கோவையில் பயிற்சி பெற்ற காவலர்கள். தமிழக காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர்களாக பணியில் இருந்து இணைந்த காவலர்களுக்கு கோவையில் வெற்றிகரமாக 8 மாத பயிற்சி நிறைவு. தமிழகத்தில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு மூலம் காவலர் பணிக்கு தேர்வு செய்யப்பட்ட மதுரை, கரூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 183 காவலர்களுக்கு கோவை PRS பள்ளி மைதானத்தில் பயிற்சி வழங்கப்பட்டது. இந்த 8 மாத கால பயிற்சியில் கவாத்து உடற்பயிற்சி, தீயணைப்பு பயிற்சி, கைரேகை பயிற்சி, நீச்சல் பயிற்சி, வெடிகுண்டு சோதனை மற்றும் குற்ற நடவடிக்கை தொடர்பான பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இந்த பயிற்சி இன்றுடன் நிறைவடைந்த நிலையில் பயிற்சி பெற்ற காவலர்களுக்கு காவல்துறை இயக்குநர் வன்னிய பெருமாள் நற்சான்றிதழ்கள் வழங்கினார். மேலும் காவலர்களின் மரியாதையையும் ஏற்றுக்கொண்டார். இந்த பயிற்சியை தொடர்ந்து கோவை புதூர் மற்றும் போச்சம்பள்ளி பகுதிகளில் உள்ள பட்டாலியன்களின் காவலர்கள் மீண்டும் ஒரு மாத கால பயிற்சி பெற உள்ளனர்.
அழகிய தென்றல் காற்று தவழ்ந்து வரும் மேற்கு தொடர்ச்சி மலை சாரலிலும் பசும் புல்வெளியோடு கொங்கை மாநகரமா கோவையில் எம் காவல் பயிற்சி பள்ளி அமைந்திருப்பது சிறப்பு. இச்சிறப்புமிக்க காவலர் பயிற்சியின் மாண்பையும் தமிழக காவல்துறையின் பெருமையையும் பறைசாற்றும் பயிற்சி திறனையும் வெளிப்படுத்தும் விதமாக செய்யப்படும் இப்பயிற்சி நிறைவு அணிவகுப்பில் 5 அணிகளை கொண்ட வீரப்படையினை தலைமையேற்று தனது சீரிய கட்டளை திறத்தினால் இவ்வணிவகுப்பை ஒரு தொடர்வண்டியை போல் நடத்தி வருபவர். அதன்படி முனைப்போடு வரும் முதலாம் அணியை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டு வருபவர் பயிற்சி காவலர் எண் 20 கே நந்தகேசவன். தொடர்ந்து இரண்டாம் அணியை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டு வருபவர் பயிற்சி காவலர் அஜித். அவருக்கு துணையாக இருந்து வழிநடத்தி வருபவர் துணைத் தலைவர் பயிற்சி காவலர் எண். பயிற்சி காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை பெருமையுடன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் நமது பெரும் மதிப்பிற்குரிய முதன்மை விருந்தினர் அவர்கள். பட்டை மேகமாய் விழா மேடையை கடக்கும் போது சாதனை புரியும் காவல் வீரர்களாக உருவாக்கி ஒரு சிற்பம் போல் செதுக்கியவர்களான முதன்மை கவாத்து போதகர் சரவணன் அவர்கள், கவாத்து போதகர்கள் பிரபு, சுந்தரமூர்த்தி, சந்திரசேகரன், உதவி கவாத்து போதகர்கள் அங்குசாமி, மணிகண்டன், தினேஷ், சரவணன், சாஜு, மணிகண்டன், டேனியல், தர்மலிங்கம் ஆகியோர்களது வேர்வை துளிகளின் வெளிப்பாடு எம் பயிற்சி காவலர்களின் வெற்றி அணிவகுப்பு. அவர்களுக்கு இந்நேரத்தில் நினைவு கூர்ந்து பாராட்டிக் கொள்கிறோம். உடல் வலிமையோடு மட்டுமல்லாமல் சட்டம் சார்ந்த அறிவுரை வழங்கி சமுதாயத்தில் சட்ட வல்லுநர்களாகவே மக்களுக்கு சேவை செய்ய உருவாக்கிய முதன்மை சட்ட போதகர் நாகக்கவிதாமையின் உதவி சட்ட போதகர்கள் ஈமாரோடு அன்புமணி, குணசேகரன், சீனிவாசன், ஜெகதீசன், சுகன்யா, சிவகார்த்திகா நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவர்களது தாரக மந்திரம். காவல்துறை உங்கள் நண்பன் மட்டுமல்ல. நான்காம் அணியை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டு வருபவர் சூரிய பிரகாஷ். இறுதியாக வெற்றி முழக்கமிட்டு ஐந்தாம் அணியை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டு வருபவர் இந்தியாவில் சிறப்பாக பணியாற்றும் பாதுகாப்பு படைகளின்
மனமாற உறுதி கூறுகிறேன். எவ்வித அச்சமோ விருப்ப வெறுப்போ இன்றி அனைத்து தரப்பு மக்களுக்கும் நியாய உணர்வுடன்
பயிற்சி பெற்ற காவலருக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். சட்ட தேர்வில் இரண்டாம் இடம் பிடித்த பயிற்சி காவலர் 158. தங்கப்பதக்கம் வென்ற நவாஸ்கான் காவலருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இரண்டாவது பதக்கம் பயிற்சி காவலர் எண் 158. பயிற்சி காவலருக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். சட்ட தேர்வில் மூன்றாம் இடத்தை பிடித்த பயிற்சி காவலர் எண் 71. கவாத்து தேர்வில் முதலிடம் பிடித்தவர் பயிற்சி காவலர் எண் 60 பி அஜித் குமார். கவாத்து தேர்வில் மற்றும் சான்றிதழ் பெறுகிறார். தங்கப்பதக்கம் வென்ற பயிற்சி காவலருக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். கவாத்து தேர்வில் இரண்டாம் இடத்தை பிடித்தவர் பயிற்சி காவலர் எண் 130 சி சின்ன மருது பாண்டி. வெள்ளி பதக்கம் மற்றும் சான்றிதழ் பெறுகிறார்.
இரண்டாம் பரிசு பயிற்சி காவலர் எண் 90 ஏ நவாஸ்கான் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறோம். தங்கப்பதக்கம் பெற்ற தினகரன் அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இரண்டாம் இடம் தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் இடம்
மற்றும் டிஐஜி பிரைசன் அவர்களே, எஸ்பி சார் கோயம்புத்தூர் அவர்களே, AC sir, CA assistant commandant, deputy commandant.
சட்ட காவல்துறைக்கு தேவையான CCTNS பயிற்சி, போட்டியாளர்களை விரைவில் வென்றுவிட வினாடி வினா போட்டி ஆகிய பயிற்சிகளை மேற்கொண்டு தமிழகத்திற்கு வீரத்திற்கு அடையாளமாக விளங்கிய வீரபாண்டி கட்டபொம்மர்களாக இங்கு வெற்றி நடை போட்டு அழகாய் சென்றிருக்கும் இப்பயிற்சி காவலர்களுக்கு மிக காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பயிற்சியின் அங்கங்களான உடல் உறுதிக்கு கவாத்து மைதானமும், மன உறுதிக்கு யோகா வகுப்புகளும், திறமையான அறிவாற்றலுக்கு தினம் ஒரு திருக்குறளுடன் தமிழர் பண்பாட்டை போற்றும் தமிழ்தாய் வாழ்த்துக்களுடன் ஆரம்பிக்கப்படும் சட்ட வகுப்புகள் என காவல்துறைக்கு தேவையான அனைத்து பயிற்சிகளையும் இவர்களுக்கு இப்பயிற்சி பள்ளியின் முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அவர்களின் சீரிய மேற்பார்வையில் சிறப்பாக அளிக்கப்பட்டுள்ளது. சாதிக்க துடிக்கும் இளம் துளிர்கள் சரித்திரம் படைக்கவும் சகாப்தம் உருவாக்கவும் சந்ததிகள் இவர்களை போற்றவும் மூத்தோர் வழி சென்று தகுந்த பெருமை மிக்க தமிழக காவல்துறைக்கு மென்மேலும் பெருமை சேர்க்க சிறந்த காவலர்களாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் அமையவும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பயிற்சி காவலர்களின் திறனாட்ட நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக வாரியர் பரேட். பெயர் பதித்தவர்களோ என தோன்றும் விதம் உள்ளார்கள் எம் பயிற்சி காவலர்கள்.
வரிசையாய் அணிவகுத்து நிற்கும் மலர்கள் போல நம் காவலர்களின் கைகளில் உள்ள ஆயுதங்களும் மெல்லிசை பாடுகிறதே. எமது பயிற்சி காவலர்களின் இரண்டு கரங்களும் வானத்தை தொட்டுவிட நீள்கிறது. வானம் கைகளுக்கு எட்டினால் வானமும் இவர்களில் வசமாகும்.